ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று உன் varahi அம்மா நான் வந்துள்ளேன். வெற்றி விடியலை உனக்கு கொடுப்பதற்காக நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்ற இந்த வராகியானவளை என்னை தொட்டு நீ உள்ளே அழைத்து விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் நான் வந்திருக்கின்றேன். எத்தனையோ விதமான சூழ்நிலைகளை கடந்து இன்று ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி நீ பயணிக்கப் போகின்றாய். இன்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த ஒரு அதிசக்தி வாய்ந்த அற்புத நாளாக இருக்கப் போகின்றது. என் குழந்தையே, மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், மனதில் இருக்கின்ற ஏக்கங்கள் என்று எல்லாம் இன்று நிறைவேறப் போகின்றது. இத்தனை நாளும் நீ கஷ்டப்பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் உனக்கு பலன் கிடைக்கப் போகின்றது. சூழ்நிலைகளை எல்லாம் என் குழந்தை கடந்து வாழ பழகி கொண்டாய். ஏற்கனவே பிரச்சனைகளிலிருந்து மீண்டும் வர தெரிந்த உனக்கு இனி மேலும் இவையெல்லாம் ஒன்றும் அத்தனை பெரிய காரியம் அல்ல. இருந்தாலும் எவ்வளவுதான் நாம் தைரியமாக நின்று கொண்டிருந்தாலும் எல்லாவற்றிற்கும் மேலாக நமக்கு ஆறுதல் சொல்ல ஒருவர் இருக்கிறார்கள் என்றால் அது மனதிற்கு மேலும் மேலும் தைரியம்தான் வரும். உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் முன்பு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். நீ எந்த நேரத்திலும் சோர்ந்து போய்விடக்கூடாது. இவர்கள் உன் வாழ்க்கையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பது உன்னுடைய இலக்காக இருக்கும் பொழுது நீ சோர்ந்து போய் நின்றால் அது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரிடியாக வந்து விழுந்துவிடும். நீ ஓடத்தான் செய்வாய் என்றால் துரத்தி கொண்டே ஓடு. அதே நேரத்தில் நிற்பதாக இருந்தால் எதிர்த்து நில், பயந்து ஓடாதே. அதைத்தான் அம்மா சொல்கின்றேன். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை எவரையும் எதிர்பார்த்து வாழச் செய்வது கிடையாது. நீதான் சில நேரங்களில் மற்றவர்களை எதிர்பார்த்து நின்று விடுகின்றாய். யாரையும் பாரமாகவும் நினைக்கக்கூடாது. யாருக்கும் பாரமாகவும் நீ இருக்கக்கூடாது. உனக்கு கிடைத்தது போதும் என்று நினைத்து அதுவே சிறப்பானது என்று எண்ணி நீ வாழ வேண்டும். எந்த இடத்தில் அதிகமாக காயம் கொண்டாயோ அந்த இடத்திலிருந்து தானே வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாய். அந்த இடத்திலிருந்து தான் இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டாய். அதனால் அவமானப்படுத்தியவர்களுக்கு எப்பொழுதுமே நன்றியை மட்டுமே சொல்லிக்கொண்டு என் குழந்தை துணியாதவரை இந்த வாழ்க்கை உன்னை பயமுறுத்தத்தான் செய்யும். ஒருமுறை துணிந்து என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணிப்பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல வழியை காண்பித்துக் கொடுக்கும். என் குழந்தையே, கடவுளுக்கு கொடுத்து பக்தனாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதை விட ஏழைகளுக்கு கொடுத்து நீ கடவுளாக மாறிவிடு.
உன் அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? தெய்வம் உன்னிடத்தில் அது வேண்டும் இது வேண்டும் என்று ஒரு பொழுதும் கேட்பதில்லை. எனக்கு இவ்வளவு உணவுகள் கொடு என்று தெய்வம் ஒரு நாளும் உன்னிடத்தில் சொல்லியதும் இல்லை. ஆனால் ஒன்றும் இல்லாமல், ஒரு வேளை சோற்றுக்கு கூட வழி இல்லாமல் எத்தனையோ குழந்தைகள் கஷ்டப்படுகின்றார்கள். இவர்களுக்கு எல்லாம் ஒரு வேளை உணவு கொடுத்து நீ கடவுளாக மாறிவிடலாம். அடுத்த வருடத்தில் உள்ள பணத்தை நீ நினைப்பதை விட உன்னிடத்தில் ஒரு ரூபாய் இருந்தாலும் சரி, அது உனக்கானது என்கின்ற நம்பிக்கையோடு அடுத்தவனிடத்தில் இருப்பது அது அவனுக்கு மட்டும்தான் சொந்தம். அது ஒரு பொழுதும் உனக்கு சொந்தமாக போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நீ எடுத்து வைத்திருக்கின்ற ஒவ்வொரு அடியையும் நிதானமாகவும் தன்னம்பிக்கையுடனும் எடுத்து அதை மட்டும் நீ செய்து விடுவாயானால் வெற்றி உனக்கே சொந்தம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எது நல்லது என்பதனை தொடர்ந்து சொல்லாதே, இது நல்லது என்பதனை தொடர்ந்து சென்று கொண்டிரு, சொல்லிக் கொண்டிரு. அங்கே நேரத்தை வீணடித்து கொண்டிருக்காதே. அவசரமான விஷயங்கள் உனக்கு சிப்பிகளை தரலாம், ஆனால் பொறுமைதான் முத்துக்களை கொடுக்கும் என்று நான் பலமுறை உன்னிடத்தில் சொல்லியிருக்கின்றேன். நேரமும் பொறுமையும் தான் அறிவாளி என்னுடைய உண்மையான பலம் என்பதனை தெரிந்து கொள். அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நீ தவறாக செய்ய முடிவெடுத்து விடாதே. நீ செய்த அத்தனை செயல்களுக்குமான பலன் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை மறந்து விடாதே. நீ செய்தது நல்லதாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, நல்லதாக இருந்தால் நல்லதாக திரும்ப வரும், தீமையாக இருந்தால் அது தீமையாக உன் கைகளுக்கு திரும்ப வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, சிலரது வார்த்தைகள் உன்னுடைய செவிகளுக்கு இனிமையாக இருக்கும். சிலரது வார்த்தைகள் நீ ஏற்கனவே துன்பப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது மேலும் மேலும் உன்னை துன்பப்படுத்துவதாக இருக்கும். சிலரது வார்த்தைகள் செய்கின்ற செயலை இன்னமும் நல்லபடியாக செய்வதற்கான உற்சாகத்தை உனக்கு கொடுக்கும். சிலர் அது வார்த்தைகளை உனக்குள் தன்னம்பிக்கை உணர்வை ஊற்றெடுக்க வைக்கும். ஆனால் சிலர் வார்த்தைகள் உனக்கு வாழ்க்கையை கொடுக்கும். உன் varahi என்னுடைய வார்த்தைகள் உனக்கான வார்த்தையாக வாழ்க்கையாகத்தான் தினமும் உன்னிடத்தில் கொண்டு வருகின்றது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த உலகம் இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் மறைத்து வைத்திருக்கிறது என்று பார்த்தாயா? உனக்கானது உன்னை வந்து சேர வேண்டும் என்பது விதியானால் அதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. உனக்கென்று இருக்கின்ற சில விஷயங்களை நான் நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து நீ அடைய நினைத்த இலக்கை அடையும் வரை இடையில் என்ன நடந்தாலும் சரி கலங்காமல் நீ முன்னேறி கொண்டிரு. உனக்கு துணையாக இருப்பது உன் வராகியானவள் என்பது எப்பொழுதும் உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். எளிமையான வாழ்க்கைத்தான் ஒருவரை வலிமையாக வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள்.
இனி வாழவே முடியாது என்ற நிலைக்கு சென்றதனால் இதுவரை யாருமே வாழாத வாழ்க்கையை திருப்திகரமாக வாழ்ந்து காட்ட முடியும். இரண்டையும் பார்த்துவிட்ட பிறகு அவனுக்கு இனிமேல் இந்த வாழ்க்கையில் எந்த எல்லையும் இல்லை என்று புரிய வந்துவிடும். அதன் பிறகு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற நம்பிக்கை அவர்களுக்குள் வந்துவிடும். வாழ்க்கையில் தோல்வி வந்தால் சோர்ந்து போகாது, மீண்டும் மீண்டும் எழுந்து நிற்க பழகு. உன்னுடைய முயற்சிக்கான பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நான் என்னுடைய இலக்கை அடைந்தே தீருவேன் என்ற வைராகியம் உடைய மனிதனினுடைய எண்ணங்கள் தான் வெற்றியை எளிதாக்கி கொடுக்கும். நீ முடியுமோ முடியாதோ என்று எண்ணிப்பார், அந்த வெற்றியானது உன்னை விட்டு வெகு தூரம் விலகிச் சென்று கொண்டே இருக்கும். நிச்சயமாக பறவைகளால் நான் தூக்கி எறியப்பட்டேன் என்று விதைகள் நினைத்து இருந்தால் அது எப்படி மரங்களாக மாறி இருக்கும். கடைசி வரை நம்மை தூக்கி போட்டு விட்டார்களே என்று அது வேதனைப்பட்டு கொண்டு தான் இருந்திருக்கும். அது எப்படி மரங்களாகி இருக்கும், கனிகள் கொடுத்திருக்கும் என்று சற்று சிந்தித்துப்பார். அதுபோலத்தான் தோல்விகள் உன்னை தூக்கி எறிந்தாலும் நீ வெற்றி என்னும் கனிகளை கொடுத்து கொண்டு சாதிக்க வேண்டுமே தவிர அப்படியே விழுந்த இடத்தில் படுத்து உறங்கக்கூடாது என்பதனை புரிந்து கொள். இங்கே சிலர் அந்த எண்ணங்கள் என்ன தெரியுமா? எப்பொழுது நம்மை தூக்கி எறிவார்கள், அதோடு நம் முயற்சியை நிறுத்திவிடலாம் என்று நினைக்கின்றார்கள். இது போன்ற எண்ணங்கள் வாழ்க்கையில் ஒரு நாளும் உதவாது என்பதனை முதலில் புரிந்து கொண்டு நடக்கின்ற நல்ல விஷயங்களை எப்பொழுதும் மனதில் தெளிவு கொண்டு செய்கின்ற விஷயத்தை தெளிவாக செய்தால் நிச்சயமாக நமக்கு வாழ்க்கையில் சாதிக்கின்ற அத்தனை விஷயங்களும் வந்து கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இது நாள் வரையிலும் நீ அனுபவித்ததையெல்லாம் மறந்துவிடு. இனிமேல் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டு நேர்மை என்பது இந்த வாழ்க்கையில் மிகவும் அவசியம். பழகிவிட்டால் நிச்சயமாக அது உனக்கு மிகுந்த பலன்களை கொடுக்கும். உன்னுடைய கடந்த காலத்தை வைத்து உன்னை யாரும் இனிமேல் முடிவு செய்ய முடியாது. ஏனென்றால் உன்னுடைய எதிர்காலம் மிகப்பெரிய வியப்பில் மற்றவர்களை ஆழ்த்தச் செய்ய போகின்றது. அந்த அளவிற்கு பல சாதனைகளை என் குழந்தை நீ புரிய போகின்றாய். பொறுத்திருந்து உன்னால் முடிந்தவரை அமைதியாக இரு. முடிவுகள் மாறும். புதிய பயணங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடங்கும். நீ எதிர்பார்த்ததை விட பல நல்ல மாற்றங்களை, நல்ல திருப்பங்களையும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நீ அடைந்தே தீர்வாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் குழந்தையே, இனிமேல் இந்த வாழ்க்கையை உனதாக்கிக் கொண்டு எல்லாம் நல்லபடியாகவே நடந்து கொள். இனி உனக்கு நல்லதாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.